கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மன் இந்த அம்மனோட பேர். இது வந்து கொல்லிமலையிலேருந்து பதியை எடுத்துகிட்டு வந்து போட்டு இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி தசமகா வித்யான்னு 10 அவதாரங்கள், 10 அவதாரங்கள், இது அவதாரம், இந்த 10 அவதாரங்கள் இருக்குது இதில். அதே மாதிரி இங்கே சிறப்பு என்னென்னா இதோட சக்கரம் வந்து இந்த 4 திசையில் வந்து இந்த சக்கரம் வந்து இந்த பார்வை உழுவுது, அந்த அம்மாவோட பார்வை. அதனால் இந்த பார்வை இந்த சக்கரத்தில் உக்காந்து கும்பிட்டுட்டு போனாங்கன்னா நினச்ச காரியம் நிறைவேறும். அதே மாதிரி 21 ரூபா காணிக்கை, இது வந்து காணிக்கை 21 ரூபா காணிக்கை கட்டிட்டு போனோம்னா நினச்ச காரியம் கண்டிப்பாக 90 நாளுக்குள்ளே கண்டிப்பாக இது நடக்கும்.
இந்த அம்மா பேர் வந்து கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மா தாயி. இந்த அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. நம்ம என்ன வரம் கேட்டாலும் உடனே கொடுப்பாங்க. என் வாழ்க்கையில் நடந்தது, எங்கள் பேத்திக்கு வந்து பொண்ணு பார்த்தாங்க. 2 வருஷமாக கொடுக்குறது இல்லைன்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி போயிடுச்சு. அப்புறம் இந்த கோயிலில் வந்து குமார்கிட்ட வந்து தம்பி தான் எனக்கு வேணும், பூ போட்டு பார்த்ததுனால கொடுக்கலான்னு சொல்லி உத்தரவு வந்தது. கொடுத்த உடனே நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. கோயம்புத்தூரில் கல்யாணம் பண்ணி சிறப்பாக கோயில் கல்யாண மண்டபத்தில் நடந்து இப்போ கன்சீவாக இருக்குது அந்த பொண்ணு. அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. அப்புறம் மிளகாய் யாகம், நம்ம என்ன உடம்புல செய்வினை பில்லி சூனியம் ஏவல் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மிளகாய் யாகத்தில் கலந்துக்கிட்டாக்கா எல்லா பிரச்சனையும் நீங்குதல் பண்ணுது அம்மா. நம்ம என்ன வரம் கேட்டாலும் நம்மளுக்கு கொடுக்குது. அதனால் இந்த கோயிலுக்கு அனைவரும் வருகை தரும்படி நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கங்க. நான் வந்து வச்சலா பேசுகிறேங்க. இந்த கோயில் அற்புதமான கோயிலுங்க. இது கொல்லிமலையிலிருந்து அவர் பக்தர் எத்தனையோ வருஷம் தவம் இருந்து அந்த கொல்லிமலையிலிருந்து அந்த கடவுளை கொண்டு வந்து வச்சாருங்க. அற்புதமான அற்புதங்க இது. எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குங்க. நடந்தாவே மூச்சு வாங்கும். எனக்கு ஆதரவுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அந்த அம்மா கிட்ட வந்து வேண்டுனேன் நான், அம்மா எனக்கு மூச்சு எடுக்குதம்மா, எனக்கு யாரும் இல்லைம்மா, நீங்கள் தாம்மா எனக்கு சரி பண்ணணும்னு. நடக்க கூட முடியலைங்க. ஆனால் டெய்லி நான் இதுக்கு வந்து பூ போடுறேங்க. எனக்கு ஆதரவெல்லாம் அந்த கடவுள் தான். எனக்கு நடக்கிறதுக்கு கூட என்னால் இயலவில்லைங்க. நடக்கிறதுக்கு கூட மூச்சு வாங்கும். அந்த பட்சத்தில் இந்த அம்மா கிட்ட நான் வேண்டுதல் செத்துனேங்க. எனக்கு யாரும் இல்லைம்மா, எனக்கு மூச்சு வாங்குதம்மா, எனக்கு நல்லா பண்ணுங்கம்மான்னு. எனக்கு வந்து நல்லா செஞ்சிருக்கிறாங்கம்மா. அதனால நம்ம டெய்லி அந்த அம்மாவோட அற்புதத்தால் டெய்லி பூ போடுறேங்கம்மா, பூ போடுறேங்க. ஆனால் நம்பினோருக்கு கைவிட போமா. அதே மாதிரி இங்கே யாகம் செய்கிறாங்க வரமிளகா பௌர்ணமி அமாவாசை அன்று. அது செய்தால் எல்லாம் வினைகளும் தீரும், செய்வினை தீரும், பில்லி சூனியம் எல்லாமே தீரும். ஆனால் சக்தி காளியம்மன் விட கொல்லிமலை கொல்லிப்பாவை இந்த அம்மாவோட அருளே அருள் தாங்க. ஆனால் இன்னும் எனக்கு கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம், மூச்சு வாங்குற ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது. எனக்கு ஆதரவுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அந்த அம்மா தான் எனக்கு பக்கத்தோட இருக்குது. வாங்க, வந்து உங்கள் குறைகள் அந்த பூஜாரிடம் சொல்லுங்கள். வினை தீர்ப்பாள் கொல்லிப்பாவை அம்மாள்.
வணக்கம் சார். எங்கள் பையனுக்கு வீட்டில் ரொம்ப சண்டையாக இருந்துச்சு சார். இந்த கோயிலுக்கு வந்து இந்த ஆத்தாவை கொல்லிமலை சாமி வந்ததுலேருந்து எங்கள் பையன் மாற்றமாக ஆகிட்டான். நல்லா இருக்கிறான். சண்டை சண்டைன்னு ரத்தம் இதெல்லாம் போயிடுச்சு அவனுக்கு. காயம் அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் அவன் இங்கே வந்த காட்டி நல்லா இருக்கிறான். இப்போ மாற்றமாக இருக்கிறான். ஆனால் இப்போ கல்யாணத்துக்கு அவனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த ஆத்தா நம்பி வந்துட்டேன். ஏன்னா இந்த நான் ஆத்தா நம்பினால எல்லாம் வரணும், வந்துக்கிட்டே தான் இருக்குது. நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் போய் பார்த்து பேசுனதோடு சரி. எல்லாம் நம்புகிறாங்க, எல்லாம் வர்றாங்க, நம்பிக்கையோடு வர்றாங்க, பிடிக்கிறாங்க.
என் பேர் பரமேஸ்வரிங்க. எங்கள் பையன் வந்து ஒரு பேச்சு கூட கேட்க மாட்டான். ஒரு ஒரு சிக்கலில் மாட்டிகிட்டு தவிச்சிட்டு இருந்தான். இந்த கோயிலில் வந்து நான் வேண்டி, அம்மா எனக்கு நல்லது பண்ணி எனக்கு அவனை கொஞ்சம் மீட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. அது எனக்கு ஒரு பெரிய விஷயமா நான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த அம்மா கிட்ட பயங்கர சக்தி இருக்குதுன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. வந்து யார் வேணாலும் கும்பிடலாம். கும்பிட்டு வேண்டுதல் வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும்.
வணக்கம். என் பேர் ஜெயலட்சுமி. இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு நிறையா நன்மைகள் நடந்திருக்கு. இந்த அம்மா எல்லாம் இல்லைன்னா நான்லாம் எப்பயோ காணாமல் போயிருப்பேன். இந்த அம்மா இருக்கிறதுனால தான் என் உயிர் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கு. ஆனால் இந்த அம்மாவோட புண்ணியத்தில் நான் இப்போ நல்லா இருக்கேன். ஆனால் 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் இறந்துருந்துருப்பேன். ஆனால் இந்த அம்மா கிட்ட வந்து இப்போ நான் நல்லா தான் இருக்கேன். இந்த அம்மாவை நம்புறவங்கள இந்த அம்மா கை விட மாட்டாங்க. எப்பயுமே இந்த அம்மாவுக்கு இந்த அம்மா மாதிரி நான் இந்த அம்மாவை வர்ணிக்கணும்னா நிறையா இருக்குது. ஆனால் சொல்கிறதுக்கெல்லாம் வார்த்தைகளே இல்லை, நிறையா இருக்குது. எனக்கு ஊர்பட்ட பிரச்சனை இருந்தது, கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, வீட்டு பிரச்சனை எல்லாமே இருந்தது. ஆனால் இத்தனைக்கும் எனக்கு கொஞ்சங்கிறதோட இப்போ நான் பயங்கரமாக மாற்றமாயிருக்கேன். வேலை இல்லாமல் இருந்தேன், வீட்டில் இருந்தேன், சாவர நிலைமைக்கு போனேன். இவ்வளவும் இங்கே வந்து தான் எனக்கு மாற்றம் நடந்ததே.
இதுக்கு முன்னாடி நான் எந்தெந்த கோயிலுக்கோ போயிருக்கேன், போகாமலாம் இல்லை. ஆனால் வந்து அப்போதைக்கு 2 நாள் 1 நாள் மட்டும்தான் நல்லா இருந்திருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் இந்த அம்மா புண்ணியத்தில் தான் இப்போ நான் உயிர் வாழ்கிறேன். இல்லைன்னா நானே என் புருஷனும் 3 வருஷத்துக்கு முன்னாடியே காணாமல் போயிருப்போம். நாங்களாம் செத்து இருந்தோம்னா இந்நேரம் 3 வருஷம் ஆயிருந்திருக்கும். மூணாவது ஆடி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா எலி பாசனம் வாங்கிட்டு வந்து சாவறேன் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டேன் நான். எங்கள் அக்கா இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்து இந்த அம்மா புண்ணியத்தில் இப்போ நான் நல்லாவே இருக்கேன். நான் ஒருத்தருக்கு 1 ரூபா கொடுக்குற அளவுக்கு அந்த அம்மா என்னை வச்சிருக்கு. அது வந்து நான் இந்த அம்மாவை நான் மறந்தேன்னா நான் இல்லாமல் போயிடுவேன், காணாமல் போயிடுவேன். இந்த இடத்துல இந்த அம்மா இருக்கிறதுனால தான் நான் எவ்வளோ பிரச்சனையும் தாண்டி ஜெயிச்சு வந்துட்டு இருக்கேன்.